ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். BakthiGlitz அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி அன்பர்களே, நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் ராஜ கிரகம், போர் குணம் கொண்ட கிரகம் என்று சொல்வோம். இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். ஆக ரிஷப ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். ஏற்கனவே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். மீன ராசியினருக்கு 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் உரியவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் வக்கரம் அடைவதால் சுகம் பாதிக்கப்படும். உடல் நலனில் கவனம் தேவை. ஏற்கனவே ஏழரை சனியில் சனி பகவான் விரய சனியாக இருக்கிறார். உடல் நல குறைபாடுகள் இருக்கும். தற்சமயம் செவ்வாயும் வக்கரம் அடைவதால் தங்களுக்கு பாதிப்பு தான். ஆக உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் எந்த பிரச்சனைகளும் வராமல் அன்பாக இருக்க வேண்டும். அனைவருடனும் நேசமாக பழக வேண்டும். வீண் பழிகள், வம்பு வழக்குகள் வரலாம். தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு, அதாவது உரத்தொழில் மற்றபடி செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில்கள் ஏதாவது இருக்குமானால் அவற்றில் தொய்வு நிலை ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். பார்ட்னர்ஸ்களுடன் தகராறு ஏற்படாமல் கவனமாக இருக்க வேண்டும். பண பரிவர்த்தனையில் கவனமாக இருக்க வேண்டும். பேசும்போது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். ஏனென்றால் ஏழரை சனியில் விரய சனி, ராசிநாதன் குரு வக்கரம், ராசியில் ராகு, ஏழில் கேது. ராசியில் ராகு என்பதால் அடிக்கடி அடிக்கடி மனக்குழப்பம் அடைவீர்கள். தங்களை தாங்களே குழப்பிக் கொள்வீர்கள். கவனம் தேவை. பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் தஞ்சாவூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள்.
சென்னையில் உள்ளவர்கள் வடபழனி முருகன் கோயிலுக்கு சென்று ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். நன்மைகள் நடைபெறும். பெண்கள் செவ்வாய்க்கிழமைகளில் நன்றாக விரதம் இருந்து முருகனை வழிபடுங்கள். கோயிலுக்கு சென்றால் செவ்வாய்க்கு சுத்தமான நெய் தீபம் ஏற்றுங்கள். கஷ்டங்கள் மங்களகாரகன் என்பதால் தடைப்பட்ட திருமண காரியங்கள் எளிதாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். எப்பொழுதுமே ஜாதகம் பார்க்கும்போது குரு, செவ்வாய், சனி, சுக்கிரனைத்தான் முக்கியமாக முக்கியத்துவம் தருவோம். ஏனென்றால் செவ்வாய் மங்களகாரகன். மங்களகாரனுடைய உதவி இல்லாவிட்டால் திருமணம் நடைபெறாது. மண் சம்பந்தமான கிரகம் செவ்வாய். மண் மனைவி இருவருக்குமே உரியவர் செவ்வாய். இடம் பூமி வாங்குவதில் கவனம் வேண்டும். பத்திரப்பதிவில் கவனம் வேண்டும். மற்றபடி கவனமாக இருங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.